அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கட்டிங்க அடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டிருக்கலாம். அடிக்கிறதுக்கு முன்னாடி ஊறுகாயை தொட்டது எவ்வளோ தப்பாக போச்சு. இப்போ இவங்கிட்ட இருந்து நம்ம கட்டிங்கை எப்படி வாங்குறது? ஏமா, இப்போதைக்கு தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாயை என்னால் திருப்பி தர முடியாது. இன்னொரு நாளைக்கு தர்றேன். என் சரக்கை கொடு. அதெல்லாம் முடியாது. என் ஊறுகாய்க்கு உன் சரக்கு சரியாக போச்சு. என்னது சரியா போச்சா? ஆஹா, என்னையா இது அநியாயமாக இருக்குது. ம், தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாய்க்கு கட்டிங்க எடுத்துக்கிட்டானே ஐயா. ஆமாம், இன்னும் ஏன் உக்காந்துட்டு இருக்க? கிளம்பு. ஏப்பா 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 ஏப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டு காலையிலேருந்து பல பேர்கிட்ட கெஞ்சி வாங்கின கட்டிங்க்குப்பா இது. தயவு செய்து கொடுத்துருப்பா. உன்னோட கட்டிங்க்கு ஒரு கதை இருக்கிற மாதிரி என்னோட ஊறுகாய்க்கும் ஒரு கதை இருக்குது. ஆனால் இப்போ நான் அதை சொல்ல விரும்பலை. என்னது ஊறுகாய்க்கு கதையா? நான் குடிக்க போகிறேன், நீ எந்திரிச்சு போறியா? உன்னை பார்க்க வச்சுட்டே குடித்தா எனக்கு நெஞ்சு வலிக்கும். ஏப்பா, இப்போ எனக்கு நெஞ்சு வலிக்குதுப்பா, கட்டிங்க கொடுத்துருப்பா. என்னது நம்ம கட்டிங்க கையில் எடுக்கிறான்? ஆஹா, குடிக்கிறாயா? ஆஹா, நம்ம கட்டிங்கையும் சேர்த்து அடிச்சிட்டானே ஐயா. சரக்குக்கு சைடிஸ் ஊறுகாய் தான் மேய்ச்சுன்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவனுக்கு ஒரு thanks. ஆஹா, நாம் மைண்டு வாய்ஸில் சொன்னதை இவன் ஓப்பன் வாய்ஸில் சொல்கிறான்யா. இந்த ஒரு கட்டிங்க்கு காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு புரட்டணும். ஈஸியாக எடுத்து குடிச்சிட்டானே ஐயா. இந்தா, இந்த முழு ஊறுகாய் பாக்கெட்டையும் நீயே வச்சுக்கோ. ஆஹா, கட்டிங்க அவன் அடிச்சிட்டு சைடிஸை என்கிட்ட கொடுத்துட்டு போகிறானே ஐயா. கட்டிங் அடிக்கலான்னு வந்தேன், கடைசியில் ஒரு கையை தொட்டு நாக்கில் வச்சது தாயா மிச்சம். நாய் சகவாசம் சேலையை கிழிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் குடிகார சகவாசம் இப்போ நம்மளையே கிழிச்சிருச்சே ஐயா. குடிக்கிறவங்க கிட்ட மட்டும் எதுவுமே ஓசியில் வாங்கக்கூடாதியா. கட்டிங் போச்சே. கட்டிங் அடிக்கலான்னு வந்தேன், கடைசியில் ஒரு கையை தொட்டு நாக்கில் வச்சது தாயா மிச்சம். குடிக்கிறவங்க கிட்ட மட்டும் எதுவுமே ஓசியில் வாங்கக்கூடாதியா.
The next day.
ஆஹா, ஒயின் ஷாப்பில் நமக்கே ஒருத்தன் விபூதி அடிச்சிட்டானே ஐயா. ஆ, இந்த மேட்ரு நம்ம சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை காரி துப்பிடுவாங்க. வாயே திறக்கக்கூடாது. ஆமாம், சங்கத்துக்கு போனோமா சைலண்ட்டாக ரிட்டன் வந்தோமான்னு இருக்கணும். என்னது இன்னும் அண்ணனை காணோம்? எப்படியும் வந்துருவார்ரா.
கடை துறக்கிற நேரம் ஆச்சுல்ல, அதனால் இப்போ வந்துக்கிட்டு இருப்பார். சங்கத்தில் இப்போ நம்மளை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம். தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது. மொதல் ஒரு வண்டி வாங்கணும். என்கிட்ட இருந்து வண்டி வாங்குறது, வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு இருக்கோமே. ம் குடியை நிப்பாட்டினா தான் வண்டி வாங்க முடியும் போல இருக்குது. ஆனால் குடியை நிப்பாட்டிட்டா எதுக்கு வண்டி? சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே.
A few moments later.
ஒரு வழியா பொடி நடையா சங்கத்துக்கு வந்தாச்சு. அதோ அண்ணன் வந்துட்டாரு, வாங்கண்ணே. என்னடா நடக்குது? அண்ணே, உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுக்காக என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்னண்ணே நீங்கள் கடைக்கு கிளம்ப வேண்டாமா? அதுக்காகத்தான். ஏண்டா இன்னைக்கு இவ்வளோ அக்கறையாக எதிர்பார்க்குறீங்க? நேற்று ஏன் கடை பக்கம் ஒருத்தனை கூட காணோம்? கையில் சுத்தமாக பணம் இல்லைண்ணே. இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்போமே. டேய், நீங்கள் வர சொல்லலைனாலும் நேற்றுக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா. என்னது, எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருந்தீங்களா? நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன? அடித்தா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும், இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது. கொள்கையெல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி நீங்கள் மட்டும் தனியாக போனீங்க? ஆஹா, நம்ம சூழ்நிலை தெரியாம வசமாக மடக்குறான் ஐயா. டேய், ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாதுடா, புரியுதா? திடீர்னு நேற்று சரக்கடிக்கணும்னு தோணுச்சு. எனக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால தான் தனியாக கிளம்பி போயிட்டேன். எவ்வளோண்ணே அடிச்சிங்க? ஆஹா, கேட்டானேயா ஒரு கேள்வி. இதுக்கு இப்போ நாம் என்ன பதில் சொல்கிறது? ஆ? முதல்ல ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சுட்டு கட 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 கடன் கட்டிங்க அடிச்சிட வேண்டியதுதான். ஆ, ஆஹா, சரக்குக்கு சைடீஸா ஊறுகாதான்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையேய்யா. இப்போ நாயா சுரத்தா இருக்கு. இப்போ கட்டிங்க அடிப்போம். ஏப்பா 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 ஏப்பா, ஏன்பா சரக்கு பிடிங்கி வச்சுக்கிட்ட? நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊறுகாயை திருப்பி கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ. ஆஹா, ஒயின் ஷாப்பில் நடந்தது கண்ணுலேயே நிற்கிதே ஐயா. ம், இவங்க கிட்ட அதை சொல்ல முடியுமா? ம், கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு சரக்கு அடிக்கலன்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும்.